காலங்காலமாக நமக்கு இது வரைக்கும் இருந்துட்டு வந்து அதை மீறி தமிழ்நாட்டில் வந்து எம்ஜிஆர் அந்த ஃபார்முலாவை அடிச்சு உடைச்சார். அவர் யாரை கொண்டு கேண்டிடேட்டை விடுறாரோ அந்த கேண்டிடேட் அந்த இந்த இதுகளுக்கெல்லாம் அங்கே இடமே இல்லை. ஜெயலலிதா அம்மையாரும் ஓரளவு கொஞ்சம் அதை செய்தாங்க. அதுக்கப்புறம் வேற யாரும் அதை பண்ண முடியலை. முழுக்க முழுக்க இந்த மூணுக்கு உள்ளே தான் தேர்தல், அந்த வாக்குகள் விழுறதும் போகிறதும் அந்த மாதிரி இருந்தது. இப்போ கடந்த தேர்தலில் இப்போ அண்ணாமலை வந்த பிறகு அதை ஓரளவு அடிச்சு அது முழுமையாக கலைக்கப்படலைனாலும் அண்ணாமலை மேல் ஏற்பட்ட அந்த ஈர்ப்பும் மக்கள் ஒவ்வொருவரும் குறிப்பாக பெண்கள் மத்தியில் அவர் ஒரு ஆதர்ச புருஷனாக பார்க்கிறார், மிகப்பெரிய ஹீரோவாக. காங்கிரஸ் கட்சியிலிருந்து வசந்தகுமார், இப்பொழுது இருக்க விஜய் வசந்தகுமாருடைய தகப்பனார் போட்டியிடும் பொழுது பொன் ராதாகிருஷ்ணன் மிகப்பெரிய, அதற்கு முன்னால் மிகப்பெரிய காரியங்களை செய்திருந்தார் ஊருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் ஜெயித்து பத்தொம்போது வரைக்கும் அவர் ஆற்றிய பணி மிகப்பெரிய பணி. எந்த மாவட்டத்திலும் எந்த ஒரு அமைச்சரும் அவ்வளவு செய்திருக்க மாட்டார். அறுபத்தி ஏழில் காமராஜருக்கு எதிராக ஒரு கோஷம் எழுப்பினார்கள், பெரிய போஸ்டரும் ஒட்டினார்கள். ஏழை பங்காளனின் பங்களா, ஒரு பெரிய பங்களாவை படம் பிடிச்சி போட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டு, தெருவுக்கு தெருவு, எல்லா இடமும் அந்த போஸ்டரை ஒட்டி அதில் ஒரு வாசகம் தான் பெரிய வாசகம் இருக்கும், ஏழை பங்காளனின் பங்களாவை பாரி. சந்துக்கு சந்து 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 போட்டு மக்களை ஏமாத்தினாங்க. ஒரே ஒரு விஷயம், அமைப்பு ரீதியாக இந்த கத்தோலிக்க சிஎஸ்ஐ இரண்டு கிறிஸ்தவ சபையிலும் இருந்து அவங்கள் நிறுவன ரீதியாக பெரிய அறிவிப்புகள் கொடுக்காமல் இருந்தால் மக்கள் சுயமாக சிந்திச்சு வாக்களிப்பார்கள். கண்டிப்பாக பொன்னார் வெற்றி பெற்று மீண்டும் அமைச்சராவார். அதுவும் நீங்கள் அந்த மோடியா லேடியா என்று கேட்ட தேர்தலில் பார்த்தீங்க என்றால் ஒட்டுமொத்தமாக ஜெயலலிதா அவர்களுக்கு வாக்களித்தார்கள், மோடிஜிக்கோ பாரதிய ஜனதா கட்சிக்கோ. ஆனால் இப்போ சூழ்நிலை கம்ப்ளீட்டாக மாறி இருக்கு. கிட்டத்தட்ட நாலு லட்சத்துக்கு மேலே வாக்காளர்கள் தென் சென்னையில் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஓட்டு தவறாது. ஒட்டு மொத்த பிராமண சமுதாயம் மொத்தமாக தமிழிசைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வரும். கடைசியாக நடந்த கொலை மயிலோட்டில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் சேவியர் குமார் ஃபோன் பண்ணி பகிரங்கமாக நாளைக்கு கொஞ்சம் கொலை பண்ணுவேன்னு பகிரங்கமாக சொல்லிகிட்டே செய்தார்கள். இது அவர்களுடைய கலாச்சாரம், இதுதான் அவர்களுடைய தராதரம். அதனால் நீங்கள் நிறைய பேரை பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிகையாளர்களே நிறைய பேர் வந்து அவங்களுக்கு சாதகமாக இருக்கிற காரணம் என்னென்னா பயம். ஒன்று வயிற்று பழப்பு அல்லது பயம். எல்லாருக்கும் தெரியும் நேர்மை என்ன உண்மை என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும் வெளிப்பட.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் முன்னாள் பிஎஸ்என்எல் அதிகாரி திரு லெஸ்லி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தேர்தல் தேர்தல் அப்படின்னா தேர்தல் களம் எப்படி இருக்கு அப்படின்றதுலாம் எல்லாரும் மும்முரமா பார்ப்பாங்க. ஸோ அதை அதன் அடிப்படையில் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிச்ச அண்ணாமலை அவர்கள், அவர் வந்து கோயம்புத்தூர்ல நிற்கிறார். ஸோ வந்து கோயம்புத்தூர்ல கடைசி எலெக்ஷன்ல வந்து பிஜேபி செகண்ட் இதுல வந்தா கூட இப்போ வந்து அங்க என்ன மாதிரியான இது இருக்கும், பாஜகவுக்கு வருமா, அதிமுகவா திமுகன்ற ஒரு இது வருது. அதே மாதிரி அண்ணாமலைக்காக அங்க கேண்டிடேட் வந்து வீக்கா போடப்பட்டாங்கன்ற ஒரு இதுவும் பேசப்படுதுன்ற நிலையில நீங்க எப்படி பாக்குறீங்க? அண்ணாமலைக்கு அங்க வந்து வின்னிங் ஸ்கோப் இருக்குது?
ஆ என்னுடைய பார்வையில் அடுத்த பிரதமர் மோடி தான். மோடி தாங்கிறது காஷ்மீர் டு கன்னியாகுமரி அவர் தான் வரப்போறாருங்கிறது உறுதியாக தெரிஞ்சிச்சு. எத்தனை சீட்டு, முந்நூற்றம்பதுலேருந்து நானூறா, முந்நூற்றி எழுபதா, முந்நூற்றம்பதுக்கு மேலே தான் எல்லாருமே ப்ரெடிக்ட் பண்ணுறாங்க. நார்த் இந்தியன் மீடியாஸு, நீ இங்கிலீஷ் மீடியாஸு, அது பிரிண்ட் மீடியாவாக இருக்கட்டும், டிவிகளாக இருக்கட்டும், இல்லை யூடியூப்பு சோஷியல் மீடியா சேனல்களாக இருக்கட்டும், எல்லா இதுலேயும் முழுக்க முழுக்க அந்த ஒரு இது உருவாயிடுச்சு.
ம்.
அது வெறுமனே உருவாகுனது மட்டும் இல்லை, எல்லார் மனங்கள்லையும் சவுத் இந்தியாவில் நமக்கு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா அந்த பகுதிகளில் பிஜேபி கொஞ்சம் வீக்காக இருந்தால் கூட அந்த மக்கள் மனங்கள்ல அடுத்தது மோடி தான் வரப்போறாருங்கிற செட்டு க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ தமிழ்நாட்டுக்கு வருவோம். அண்ணாமலையை பொறுத்த மட்டும் அவர் அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு சேஞ்ச் அரசியல் ரீதியாக, குறிப்பாக பெண்கள் மத்தியிலும் படித்த பட்டதாரிகள், இளைஞர்கள் மத்தியில், வயசான ஆட்களை கொஞ்சம் நம்ம வயசான ஆட்கள்லையும் ஓரளவு எஜுகேட்டட் பீப்புள் மத்தியில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திச்சு. நார்மல் சாதாரண மக்கள் மத்தியில் ஒரு பெரிய தாக்கம் ஏற்படாமல் இருந்தால் கூட அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை தமிழ்நாடு முழுவதும் ஒரு பெரிய வைப்ரேஷனை உருவாக்கி, இந்த வைப்ரேஷனை உருவாக்குனதுல என்ன ஆயிடுச்சுன்னா, என்னுடைய பார்வையில் ஏற்கனவே கட்டமைக்கப்பட்டிருந்த சிறுபான்மையினருடைய அந்த ஓட்டு வங்கி, அந்த லிங்குஸ்டிக் ரிலீஜியஸ் ரீதியான சிறுபான்மையர் ஓட்டு வங்கி, லிங்குஸ்டிக் சிறுபான்மையர் அந்த சொல்கிறோம் இல்லையா, ரெட்டியார், நாயுடு, நாயக்கர் இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அந்த லிங்குஸ்டிக் சிறுபான்மை ஓட்டு வங்கி, இனி ஜாதி ரீதியான ஒரு மூணு வகையான ஓட்டு வங்கிகள் இருக்குது. இது காலங்காலமாக நமக்கு இது வரைக்கும் இருந்துட்டு வந்து அதை மீறி தமிழ்நாட்டில் வந்து எம்ஜிஆர் அந்த ஃபார்முலாவை அடிச்சு உடைச்சார். அவர் யாரை கொண்டு கேண்டிடேட்டை விடுறாரோ அந்த கேண்டிடேட் தான் அந்த இந்த இதுகளுக்கெல்லாம் அங்கே இடமே இல்லை. ஜெயலலிதா அம்மையாரும் ஓரளவு கொஞ்சம் அதை செய்தாங்க.
அதுக்கப்புறம் வேற யாரும் அதை பண்ண முடியலை. முழுக்க முழுக்க இந்த மூணுக்கு உள்ளே தான் தேர்தல், அந்த வாக்குகள் விழுறதும் போறதும் அந்த மாதிரி இருந்து.
ம்.
இப்போ கடந்த தேர்தலில் இப்போ அண்ணாமலை வந்த பிறகு அதை ஓரளவு அடிச்சு அது முழுமையாக கலைக்கப்படலைனாலும் அந்த அஸ்திவாரத்தை ஆட்ட காண வச்சுட்டார்.
ம்.
அவர் அவருடைய தன்னுடைய அந்த கரிஷ்மெட்டிக் லீடர்ஷிப்பு, அவர் வகிக்கின்ற அந்த புத்திசாலித்தனமான நிருபர்களுக்கு கொடுக்கின்ற கேள்விகள், ஒவ்வொரு ஊர்லேயும் போகும்போதெல்லாம் அந்த ஊரின் அந்த மண்ணின் பெருமை, அந்த மண்ணில் வாழ்ந்த இதற்கு முன்னால் வாழ்ந்த மக்கள் எப்படி எல்லாம் வீரதீர செயல்களில் ஈடுபட்டாங்க.
ம். ம்.
அப்ப இந்த மக்கள் எல்லோரும் தமிழ்நாட்டில் எல்லோரும் ஒரு வீர பரம்பரையின் சந்ததிகள், நாம் கோழைகள் அல்ல, நாம் அடிமைகள் அல்ல அப்படிங்கிறத இளைஞர்கள் மத்தியில ஆழமா பதிய வச்சுட்டாரு.
ம்.
அது வந்து இந்த இந்த கூட்டணிகள் இருக்கு இல்லையா, linguistic, religious as well as castes, இந்த மூணு அந்த ஓட்டு வங்கி இதையும் அஸ்திவாரத்தை ஆட்டங்காண வச்சுட்டாரு. இப்படி இருக்கிற நேரத்துல அவர் இப்போ கோயம்புத்தூர்ல போட்டியிடுறார். கோயம்புத்தூர்ல போட்டியிட்ட ஒரு முதல் நாளில் இருந்தே, அவர் அறிவிக்கப்பட்ட முதல் நாளில் இருந்தே அந்த தொகுதி முழுவதும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு மிகப்பெரிய வேவ். அண்ணாமலை தான், அண்ணாமலை தான். நீங்க வேணா பல்வேறு இந்த யூடியூப் சேனல்கள்லையும் சரி, டிவி சேனல்கள்லையும் சரி வருகின்ற அந்த கருத்து கணிப்புகளை எடுத்து பார்த்தாலே தெரியும். ரெண்டாவது, சாதாரணமாக அங்கே நடக்கின்ற நிகழ்வுகள், நான் எப்பவுமே இந்த திராவிட கலாச்சாரம் எப்படி இருக்கும்னா, ஒரு நபருக்கு செல்வாக்கு கூடிட்டு இருக்கு, அவர் வெற்றி பெறும் நிலைக்கு போ போவார் என்று நினைத்தாலே உடனே அங்கு ஒரு ஒன்று அவர்களாக அடிதடியில் இறங்குவார்கள், இல்லை என்றால் ஆட்சியில் இருக்கும்போது போலீஸை ஏவி விட்டு அடிதடி நடத்த ஆரம்பிப்பார்கள். இப்போ பாருங்க, அங்கே அண்ணாமலை எங்கெல்லாம் போறாரோ கூட்டம் கூடின உடனே போலீஸை வைத்து அடிக்க ஆரம்பிக்கிறார்கள்.
ம்.
இப்படி இருக்க காலகட்டத்தில் இன்னும் நமக்கு இருபது நாளைக்கு மேலே இருக்கு, இருபத்தி ரெண்டு நாள் இருக்கு எலெக்ஷன்.
ஆமா.
இந்த இருபத்தி ரெண்டு நாளைக்குள்ளும் ஒவ்வொரு நாளும் இந்த மொமெண்ட்டை கூட்டிகிட்டே தான் போகும். அண்ணாமலை மேல் ஏற்பட்ட அந்த ஈர்ப்பும் மக்கள் ஒவ்வொருவரும், குறிப்பாக பெண்கள் மத்தியில் அவர் ஒரு ஆதர்ச புருஷனாக பார்க்கிறார்கள், மிகப்பெரிய ஹீரோவாக.
ம்.
ஒருத்தர் எம்ஜிஆராக பார்க்குறாங்க, இன்னொருத்தர் காமராஜ், இரண்டாம் காமராஜ், காமராஜ் டூ டாட் ஜீரோ என்று பார்க்குறாங்க. இது நம்ம பகிரங்கமாக பார்க்குறோம். அப்படின்னு இருக்கச்சுல அண்ணாமலையை பற்றி நம்ம எந்த விதத்திலையும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் top most first victory is going to give Bharatiya Janata Party.
கோயம்புத்தூரை தொடர்ந்து இப்போ உங்க சொந்த ஊரான கன்னியாகுமரி எடுத்துக்கிட்டோம்னா, முதல்ல வந்து அந்த அந்த வருஷம் நடந்த எலெக்ஷன்ல வசந்த் அவர்கள் ஜெயிச்சாங்க. அதன் பிறகு அவர் காலமான அப்புறம் ஒரு பையன் விஜய் வசந்த் அவர்கள் ஜெயிச்சாங்க. கன்னியாகுமரி என்னைக்குமே பிஜேபி இல்ல காங்கிரஸ் நேஷனல் பார்ட்டியே தான்.
ஆமாம் ஆமாம், அதாம்மா தேசிய நீரோட்டத்தில் எப்பவும் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம்.
ஆமா. அந்த நிலையில பார்க்கும்போது
இனி அறிவார்ந்த மாவட்டம், அதிகமாக கல்வியை கற்றவர்கள் பெரும்பாலானவர்கள் ஹைலி எஜுகேட்டட், மாஸ்டர் டிகிரி உள்ள ஒரு பெரிய மாவட்டம்.
ம். ம். ஸோ அந்த நிலையில இருக்கும்போது திரும்பவும் காங்கிரஸ் தான் அங்க வரும் அப்படின்ற ஒரு இது சொல்லப்படுது. ஏன்னா பாஜக ஒரே ஃபேஸை திரும்பவே போட்டுட்டு இருக்காங்க. ஸோ மக்கள் ஒரு புதுமுகத்தையும் அங்க எதிர்பார்க்கறாங்க அப்படின்ற ஒரு நிலையில வரும்போது அங்க வந்து காங்கிரஸ்னு இதாகுமா இல்ல பிஜேபின்னு வரும்?
ஆ இப்போ என்னன்னா, நீங்கள் உங்கள் கேள்வியை கேட்கும்போது நான் என்ன கெஸ் பண்ணுறேன்னா, பெரும்பாலான அந்த கருத்து கணிப்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, நம்ம மீடியாக்கள்லேயும் சரி, டிவிகள்லேயும் சரி, இல்லை யூடியூப்கள்லேயும் சரி, சோசியல் மீடியாவில் அந்த பொலிட்டிக்கல் அனாலிசிஸ், அந்த சோஃபாலசிஸ்ன்னு சொல்கிறோம், போல் கருத்து கணிப்பாளர்கள், இவர்கள் எல்லாரும் வந்து இந்த எதை ஒரு விஷயத்தை பார்க்க மறந்துடுறாங்க.
ம். ஆமா. ம்.
கடந்த கால வரலாறுகள், கடந்த கால தேர்தலில் என்னென்ன வாக்கு சதவீதம் எந்தெந்த பார்ட்டிக்கு எப்படி எப்படி விழுந்தது, எந்தெந்த, நான் சொன்னேன் இல்லையா ஏற்கனவே, இந்த மூணு லிங்குஸ்டிக், ரிலீஜியஸ் அண்ட் கேஸ்டிசம், இந்த மூணையும் சேர்ந்து அதையோட சேர்ந்து கடந்த காலங்களில் கிடைத்த வாக்குப்பதிவுகளையும் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை கையில் வச்சுட்டு எல்லாரும் ஒரு விஷயத்தை எல்லாரும் மறந்து விடுகிறார்கள்.
ம். ஆ.
நிகழ்காலத்தில் நடக்கின்ற அந்த சேஞ்சஸ்.
ஆ.
பொதுவாகவே சொல்லுவோம், change is the only thing unchangeable, change is the only thing அன்சேஞ்சபிள்னு இருக்கு.
ம். அஞ்சு மாற்றம் ஒன்றே மாறாதது.
ஆமா, அது ஒரு யூனிவர்சல் ட்ரூத், மாறிக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாற்றத்துல நிகழ்காலத்துல என்ன மாற்றம் நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை நிறைய பேர் கணிக்க தவறுகிறார்கள். பர்டிகுலராக நான் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து வர்றேன்.
ம்.
எங்க சொந்த மாவட்டங்கிறதுனால எனக்கு ஓரளவு நன்றாக தெரியும்.
ம்.
நான் ஏற்கனவே அண்ணாச்சி பொன் ராதாகிருஷ்ணன், நாங்கள் அவரை குட்டி காமராஜர் என்று தான் அழைப்போம். ஏற்கனவே ஒன்று ரெண்டு தேர்தல்களில் நான் அவர் கூடவே பயணம் செய்திருக்கேன். எனக்கு அப்போ அந்த மக்களுடைய ஓரளவு மனோபாவமும் மனோ ஓட்டமும் அவர்கள் முகத்தில் காட்டுகின்ற அந்த எக்ஸ்பிரஷனும் ஓரளவு தெரியும் தேர்தல் காலங்களில்.
ம்.
காங்கிரஸ் கட்சியிலிருந்து வசந்தகுமார், இப்பொழுது இருக்க விஜய் வசந்தகுமாருடைய தகப்பனார் போட்டியிடும் பொழுது பொன் ராதாகிருஷ்ணன் மிகப்பெரிய, அதற்கு முன்னால் மிகப்பெரிய காரியங்களை செய்திருந்தார்.
ம்.
ஊருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் ஜெயித்து பத்தொன்பது வரைக்கும் அவர் ஆற்றிய பணி மிகப்பெரிய பணி.
ம்.
எந்த மாவட்டத்திலும் எந்த ஒரு அமைச்சரும் அவ்வளவு செய்திருக்க மாட்டாங்க.
ம்.
அவ்வளவு பெரிய பணிகளை செய்திருந்தார். குறிப்பாக ரோடு அண்ட் பாலங்கள் வசதி, ட்ரிவாண்ட்ரம் போகிறதுக்குனாலும் சரி, இல்லை இந்த பக்கம் கன்னியாகுமரி வர்ற பாதையில் நாகர்கோவில் பாதையில் சுசீந்திரம் பா அந்த ஆற்றை கடக்கிற பாலமானாலும் சரி, மிகப்பெரிய இடைஞ்சலாக இருந்தது.
ஆ. மார்த்தாண்டம் நாகர்கோவில் பாலம். ம்.
நிறைய பேர் அந்த பாலங்களில் டிராஃபிக்கில் மாட்டி ரயில்வே ஸ்டேஷனில் போய் ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு மிஸ் பண்ணியிருக்காங்க. ட்ரிவாண்ட்ரம் ஏர்போர்ட்டுக்கு போய் ஃப்ளைட்டை மிஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய உயிர்கள் ஆம்புலன்ஸில் போய் கிராஸ் பண்ண முடியாமல் மிகப்பெரிய இதை எல்லாவற்றையும் தீர்த்து வச்சார். இருந்தால் கூட அந்த தேர்தலில் அவர் தோல்வி அடைந்ததற்கு காரணம் மோடி மீது பாரதிய ஜனதா கட்சி மீதும் மிகப்பெரிய தவறான ஒரு பிம்பத்தை கட்டமைத்து விட்டார்கள் இவர்கள் பிரச்சார யுக்தியை பயன்படுத்தி. அறுபத்தி ஏழில் காமராஜருக்கு எதிராக ஒரு கோஷம் எழுப்பினார்கள், பெரிய போஸ்டரும் ஒட்டினார்கள். ஏழை பங்காளனின் பங்களா, ஒரு பெரிய பங்களாவை படம் பிடிச்சி போட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஸ்டாண்டு, தெருவுக்கு தெருவு, எல்லா இடமும் அந்த போஸ்டரை ஒட்டி அதுல ஒரு வாசகம் தான் பெரிய வாசகம் இருக்கும், ஏழை பங்காளனின் பங்களாவை பாரீர், வேற ஒன்றும் இருக்காது. அது மாதிரி ஒரு ஏமாற்று. அந்த நேரத்துல கொஞ்சம் அரிசி பஞ்சம், உணவு பஞ்சம் கொஞ்சம் இருந்த நேரம், விளைச்சல் சரியாக இல்லாமல் மழை குறைபாட்டு குறைபாடு ஏற்பட்டு அதை பயன்படுத்தி கொண்டு ஒரு பாட்டு தெருவுக்கு தெரு, சந்துக்கு சந்து, அரிசி வாங்கவே கடைக்கு போனால் அங்கே நிக்கிது கியூ கியூ அப்படி சொல்லி கடைசி அந்த பாட்டை எப்படி முடிப்பாங்கன்னா, தற்கொலை செய்ய கடலுக்கு போனால் அங்கேயும் நிக்கிது கியூ கியூ. எல்லாத்தையும் அளவுக்கு அதிகமா எக்ஸகரேட் பண்ணி, ஒரு சின்ன ப்ராப்ளம், இயற்கையால வந்த ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளத்தை எக்ஸ்கிரே எக்ஸகரேட் பண்ணி அளவுக்கு அதிகமா மிகப்படுத்தி, கடலுக்கு போனா தற்கொலை செய்யறதுக்கு அங்கேயும் கியூ நிக்குதுன்னு சொல்லி இந்த பாட்டில் போட்டு சந்துக்கு சந்து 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 போட்டு மக்களை ஏமாத்தினாங்க.
ம், ம்.
அதே போல மோடி மீது, மோடியை ஒரு மரண வியாபாரி, மரண வியாபாரி என்று திரும்ப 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 தமிழ்நாடு முழுவதுமே, வெறும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டுமில்லை, தமிழ்நாடு முழுவதுமே மோடிக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு வெறுப்புணர்ச்சியை, காழ்ப்புணர்ச்சியையும் உருவாக்கி விட்டார்கள்.
ம். ம். ம்.
உருவாக்கி விட்டதின் விளைவு பல்வேறு இடங்களில் மோடி வரும்போதெல்லாம் கருப்பு கொடி காட்டுறது, அந்த மாதிரி எல்லாம் பண்ண அதனுடைய தாக்கம் கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் மிகப்பெரிய அளவில் வந்தது. அந்த நேரம் பார்த்து அவர் வசந்தகுமார், வசந்தன் கோவின் ஓனர், அவர் ப கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர்.
ம்.
அவர் ஒரு பிரபலமான ஒரு சுதந்திர போராட்ட தியாகிகளின் பரம்பரையில் வந்தவர்.
ம். ஆ.
ரெண்டாவது மிகப்பெரிய பணபலம். எனக்கெல்லாம் தெரியும், எங்க பேரூராட்சியிலேயே ரெண்டு டேமா இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் எனக்கு நல்லா தெரியும்.
ம்.
வசந்தகுமார் அவர்கள் முதல்ல அவர் அறிவிக்கப்பட்ட உடனே அன்னைக்கே கொண்டு வந்து விநியோகம் பண்ணாங்க. அதே மாதிரி இப்பவும் அந்த அளவுக்கு பணபலம், அந்த மோடி மேல் உள்ள வெறுப்பு எல்லாம் சேர்ந்து அவர் பொன்னார் அவ்வளவு செய்த பிறகும் ஒரு நன்றி இல்லாம மக்கள், நன்றி இல்லாமன்னு சொல்ல முடியாது, மக்கள் மறந்து விடுறார்கள். மக்களுக்குமே அன்றாடம் ஒரு பிரச்சனை தீர்ந்துன்னா அடுத்த பிரச்சனை, அடுத்த பிரச்சனை தீர்ந்துன்னா அடுத்த பிரச்சனை வந்துடுறதுனால இதுல பெரிய கவனம் செலுத்த முடியாம அந்த நேரத்துல மக்கள் ஏமாந்து விட்டார்கள்.
ம்.
இந்த பணத்துக்கும் அந்த பிரச்சாரத்துக்கும் எல்லைக்கும் ஏமாந்து பொன்னாரை தோற்கடித்து விட்டார்கள்.
ம்.
ரெண்டாவது, விஜய் வசந்த் இடைத்தேர்தலில் நிற்கும் போதும் பொன்னார் தோற்கடிக்கப்பட்டார்.
ஆமா.
அதுக்கு காரணம் என்னன்னா முழுக்க முழுக்க அனுதாபம். வசந்தகுமார் அவர்கள் கொரோனாவில் பாதிக்கப்பட்டு மரணம் அடைந்தார். அது ஒரு பெரிய அனுதாபாலே, நம்ம எம்பி கொரோனாவில் இறந்துட்டாரு, அவருக்கு பையன் எப்படியாவது வரணும் அப்படின்னு அந்த அனுதாபாலையில் வந்தார்.
ஆமா. ம். ம்.
ஆனால் இந்த முறை நிலைமை முற்றிலுமாக மாறுபட்டிருக்கிறது. ஒன்று, இந்தியா முழுவதும் மோடிஜி தான் வரப்போகிறார் என்கிற ஒரு கன்ஃபர்மேஷன், ஒரு புரிதல்.
புரிதல். ம்.
இந்த புரிதல் வந்து, இந்த பர்செப்ஷன் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மிக தெளிவாக இருக்கிறது, எல்லார் மத்தியிலும் இருக்கிறது. மோடிஜி தான் வரப்போகிறார். கிறிஸ்தவர்கள் மத்தியிலும் இருக்கிறது, இஸ்லாமியர்கள் மத்தியிலும் இருக்கிறது. ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், கன்னியாகுமரி மாவட்டம் அதிகம் கிறிஸ்தவர்களை கொண்டது.
ஆமா.
ஐம்பது பெர்சன்ட்டுக்கு மேலே, ஐம்பத்தஞ்சு பெர்சன்ட் நம்ம கிறிஸ்தவர்களை கொண்ட ஒரு தொகுதி.
ம். ஆ.
அப்போ அந்த தொகுதியில கிறிஸ்தவர்கள் வாக்குகள் இல்லாமல் வெற்றி பெற முடியாது யாருமே.
ம்.
இந்த தடவை ஒன்று, மோடி தான் மத்தியில் வரப்போகிறார். ரெண்டாவது, பொன்னார் வந்தார் என்றால் நிச்சயமாக மந்திரி என்கின்ற அந்த பெர்செப்ஷனும் எல்லார் மத்தியிலும் ஒரு உணர்வு ரீதியாக இருக்கிறது.
ஆமா.
ஒரே ஒரு விஷயம், அமைப்பு ரீதியாக இந்த கத்தோலிக்க சிஎஸ்ஐ இரண்டு கிறிஸ்தவ சபையிலும் இருந்து அவங்கள் நிறுவன ரீதியாக பெரிய அறிவிப்புகள் கொடுக்காமல் இருந்தால் மக்கள் சுயமாக சிந்திச்சு வாக்களிப்பார்கள்.
ம்.
கண்டிப்பாக பொன்னார் வெற்றி பெற்று மீண்டும் அமைச்சராவார். அவர் ஏனென்றால் அவருக்கு ஏற்கனவே மக்கள் மத்தியில் அவ்வளவு ஒரு மரியாதையும் மதிப்பும் உண்டு. குட்டி காமராஜர் என்றே அழைப்போம். அதனால நான் இப்போ வரும்போது பார்த்த நிலவரம், மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மனம் மாற ஆரம்பித்திருக்கார். குறிப்பாக கிறிஸ்தவர்கள் மத்தியில், நான் ஒரு கிறிஸ்தவன் என்கின்ற முறையில் கிறிஸ்தவ மக்கள் மத்தியில் ஒரு ஆசிலேஷன்ல கொஞ்சம் கொஞ்சமா முன்னாடி இருந்த அந்த ஸ்டெபிலிட்டி, அந்த ஸ்டெபன்னஸ் அது இப்போ இல்லை.
ம். ஆமா. ம். ம்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மாதிரி இந்த தடவை பொன்னாரை வர வைக்கணும், நமக்கு ஒரு மந்திரி வேணும், இன்னும் அவர் சேவை செய்யணுங்கிற எண்ணம் மக்கள் மத்தியில, பெரும்பாலான மக்கள் மத்தியில வந்துடுச்சு.
ம்.
கண்டிப்பாக பொன்னார் செய்யும்.
அதே மாதிரி நீங்க உங்க ஊர விட்டுட்டு நீங்க வந்து இருக்கிற இடம் சென்னை.
ஆமாம்
ஸோ சென்னையில வந்து மூன்று விதமான இடங்கள். சென் தென் சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை. இல்ல தென் சென்னையில வந்து பாஜக சார்பாக அ கவர்னராக முன்னாள் கவர்னராக இருந்தவர் அ தமிழிசை நிக்கிறாங்க.
ஆமாம், தமிழிசை.
அவங்களும் கன்னியாகுமரி மாவட்டத்துல இருந்து வந்தவங்க.
ம். ஆமா ஆமா.
தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் திமுக சார்பில் நிக்கிறாங்க. ஸோ வந்து அங்க வந்து ஏடிஎம்கே வந்து பெருசா இது பண்ணிக்கல.
ம்.
ஆனா இருந்தாலும் நிக்கிறது ஜெயக்குமாருடைய பையன் அப்படின்றப்போ ஜெயவர்தன் அதுக்கும் ஒரு ஹைப் இருக்குது. இந்த மூன்று முனை தேர்தல் வந்து இங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். சில இடங்கள்ல இவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க, இவங்க ரெண்டு பேர் இருப்பாங்கன்னு பேசலாம். ஆனா இங்க மூணு பேருமே ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்ன்ற போது இங்க வந்து யாருக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு? ஏன்னா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இவ்வளவு நாள் களத்திலையும் பாலிட்டிக்கலி அவங்க இல்லை இல்லையா, கவர்னரா இருந்தது.
என்னுடைய பார்வையில் சகோதரி தமிழிசை அவர்களுக்கு மிகப்பெரிய கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, லட்டு மாதிரி கிடைச்சிருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னா, அந்த தொகுதியில் இருக்கிற அந்த பிராமண சமுதாயம். நீங்க இதற்கு முன்னால் நடந்த தேர்தல் எல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஜெயலலிதா காலத்திற்கு முன், ஜெயலலிதா காலத்திற்கு பின் என்று அவர்களுடைய அந்த வாக்களிக்கும் அவர்களுடைய மன ஓட்டம் நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி கொஞ்சம் இருக்கும், பெரும்பாலானவர்கள் ஜெயலலிதா அம்மையார் மேல் உள்ள அந்த அவங்க மேல உள்ள தனிப்பட்ட பாசத்திலும் அந்த ஓட்டு ரெண்டாக பிரியும். ஒன்று அதிமுகவுக்கு போகும், ஒன்று இங்கே போகும். அதுவும் நீங்க அந்த மோடியா லேடியா என்று கேட்ட தேர்தலில் பார்த்தீங்க என்றால் ஒட்டுமொத்தமாக ஜெயலலிதா அவர்களுக்கு வாக்களித்தார்கள், மோடிஜிக்கோ பாரதிய ஜனதா கட்சிக்கோ. ஆனால் இப்போ சூழ்நிலை கம்ப்ளீட்டாக மாறி இருக்கு. கிட்டத்தட்ட நாலு லட்சத்துக்கு மேலே வாக்காளர்கள் தென் சென்னையில் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஓட்டு தவறாது. ஒட்டுமொத்த பிராமண சமுதாயம் மொத்தமாக தமிழிசைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு வரும் என்பது என்னுடைய கணிப்பு. கண்டிப்பா அது வெறும் கணிப்பு மட்டுமல்ல, நடக்க போகின்ற உண்மையும் கூடாது. அதுக்கு அடுத்தது நீங்க அந்த ஓஎம்ஆர்ல கிட்டத்தட்ட அங்கேயும் ஒன்று ரெண்டு லட்சம் வடநாட்டு தொழிலாளர்கள், தொழிலாளர்கள் என்று சொல்ல மாட்டேன், வடநாட்டு எல்லாமே அவங்க ஹைலி குவாலிஃபைட் பீப்புள் தான். அந்த இதுல சாஃப்ட்வேர் என்ஜினியர்ஸாக இருக்காங்க இல்லையா, அந்த சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அதற்கு ஒரு ஓட்டு கூட வேற யாருக்கும் விழாமல் மோடிக்காக தமிழிசைக்கு, சகோதரி தமிழிசை அவர்களுக்கு கிடைக்கும். இனி மூன்றாவது ஒன்று பார்த்தா, எப்பவுமே பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா டாக்டர் ஐயா ராமதாஸ் இருக்கிறாரே, அவர் வந்து நம்பிக்கைக்கு ஒரு நாளும் துரோகம் பண்ண மாட்டார். இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அமைத்திருப்பது பாட்டாளி மக்கள் கட்சியோடு, அவர்களுடைய பிரதான பிரசன்ஸும் அங்கே இருக்கு. அந்த மக்களுடைய ஒரு டென்சிட்டி அந்த தொகுதியில இருக்கு. இது போக தமிழிசை சகோதரிக்கு இன்னும் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, வியாபாரிகள் அவர்கள் சொந்த நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
ஏற்கனவே பிரபலமான பரிச்சயமான ஒரு நபர். அதனால அவங்க ரொம்ப ஹாயா அவங்க டிவியில பேட்டி கொடுக்கும்போது அவங்க அந்த இதை பார்த்தாலே தெரிஞ்சு போச்சு, அவங்க வெற்றி பெற்றோன்னே நினைச்சிட்டாங்க.
ஆனா இன்னொரு விஷயம், தமிழச்சி தங்கபாண்டியன் நேத்து மயிலாப்பூர் பக்கம் போயிருந்தாங்க. இங்க போகும்போது மக்கள் வந்து ஒரு எதிர்ப்தி அதிருப்தி அலைய நம்ம பார்த்தோம் அங்க. ஆனா அதே மக்கள் வந்து திரும்ப வந்து பே சேனல்ஸ்க்கு வந்து கொடுக்கும்போது பேசும்போது சொல்றாங்க, நாங்க பல வருஷமா நாங்க திமுகவுக்கு தான் ஓட்டு போடுறோம், எங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க பண்ணல, இது பண்றோம் அது பண்றோம் அன்னைக்கு தான் நாங்க பார்த்தோம்னு அவ்வளவு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க.
ம்.
வச்சாலும் என்ன சொல்றாங்க, திமுக திமுகவுக்கு தான் எங்க ஆதரவுன்னு சொல்றாங்க.
அதாவது மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய பயம் இருக்குமா, எல்லார் மத்தியிலும் மிகப்பெரிய பயம்னா திமுக காரனுக்கு எதிரா திருட்டு திமுக கொள்ளைக்கார கொலைகார திருட்டு திமுக காரனுக்கு எதிரா பேசுனா ஒன்னு அடிப்பான், இல்லை ஏதாவது சதி வேலை செய்து ஜெயிலில் பிடிச்சி போடுவான், அப்படி இல்லைன்னா தேவைப்பட்டுன்னா கொலையும் பண்ணுவான்.
ம்.
இது கடந்த கால வரலாறு. கடைசியாக நடந்த கொலை மயிலோட்டில், கன்னியாகுமரி மாவட்டத்தில், சேவியர் குமார் ஃபோன் பண்ணி பகிரங்கமாக நாளைக்கு ஒன்றைய கொலை பண்ணுவேன்னு பகிரங்கமாக சொல்லிட்டே செய்தார்கள். இது அவர்களுடைய கலாச்சாரம், இதுதான் அவர்களுடைய தராதரம். அதனால நீங்க நிறைய பேரை பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிகையாளர்களே நிறைய பேர் வந்து அவங்களுக்கு சாதகமாக இருக்கிற காரணம் என்னன்னா பயம்.
ம்.
ஒன்று வயிற்று பிழப்பு அல்லது பயம். எல்லாருக்கும் தெரியும் நேர்மை என்ன உண்மை என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், வெளிப்பட யாருக்கும் தெரியாம இல்லை. அதனால பொதுமக்களை பொறுத்த மட்டும் பகிரங்கமா வந்து நாம் திமுகவுக்கு எதிராக ஒரு வெளிப்படையா பேசுவதற்கு யாரும் வரமாட்டாங்க. உள்ளுக்குள்ள இருக்கும், உள்ளுக்குள்ள இருக்கும். அதை எலெக்ஷன்ல ஓட்டு போடும்போது பகிரங்கமா காட்டுவாங்க.
அதுக்கப்புறமா தேனி எடுத்துக்கலாம். தேனியில வந்து ஒரு அதிமுகவுடைய ஒரு கோட்டை மாதிரி சொல்லுவாங்க.
ம் ரைட்.
ஆனா அந்த இடத்துல வந்து திமுக சார்பில் நிறுத்தப்பட்ட தங்க தமிழ்ச்செல்வன் வந்து அதிமுகல இருந்து அமமுகல இருந்து திமுக, சோ அவரோட பேஸ் வந்து அதிமுக.
ஆமா ஆமா பேஸ் அதிமுக. ஆமா
அதிக அதிமுகவோட கேண்டிடேட் நாராயணசாமி.
ஆமா
அதே மாதிரி அமமுகல இருந்து பாஜகவோட கூட்டணியில வந்து டிடிவி தினகரன்.
அவரும் பேச அதிமுக தான், ஜெயலலிதா பீரியட்ல இருந்து.
ஆமா ஆமா எல்லாமே அந்த ஒரு பேஸ். ஸோ மக்கள் வந்து அதிமுகவுக்கு தான் அங்க அதிகமா இருக்கும்போது ஓபிஎஸ்க்கு வந்து ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கு. அந்த ஓபிஎஸ் வந்து இப்ப பாஜகவோட கூட்டணின்னு பார்க்கும்போது அங்க யார் ஜெயிப்பான்ற சில இடத்துல ரெண்டு இது இந்த தென் சென்னை மாதிரி தான் ரெண்டு அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இது யார் ஜெயிப்பான்றது வந்து எந்த சாதியுமே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு.
ஆ இதையும் இப்போ எல்லாரும் வந்து அதுதான் அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப தேனியை பொறுத்த மட்டும் பெரிய பெரிய அந்த ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கவங்க, சோஃபாலஜிஸ்ட் எல்லாருமே வந்து இதை ரொம்ப பெருசாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக, ஒருத்தர் டிடிவி தினகரன் அது மாதிரி இங்கே அவர் மற்ற ரெண்டு கட்சியும் தோற்கடிச்சு இண்டிபெண்டாக நின்று ஜெயிச்சவர்.
ம். தங்க தமிழ்ச்செல்வன். ம். ம்.
அவர் தேர்தல் வியூகம் அமைக்கிறதுலையும் களத்தில் நின்று செய்து காட்டுறதுலையும் ஒரு வெற்றி பெறுறதுலையும் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறாங்க.
ஆமா ஆமா அதுவும் டி ம்.
இல்லை இப்போ ஆளுங்கட்சி டிஎம்கே சப்போர்ட் இருக்குனால தங்க தமிழ்ச்செல்வன் தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
இன்னொருத்தர் இல்லை என்னதான் இருந்தாலும் அதிமுக தான் அங்க கோட்டை, அந்த மாதிரி மூ மூணு நாலு விதமா.
ஆமா. அதுவும் திமுக, பாஜக.
ஆனால் எல்லாருமே நான் ஏற்கனவே சொன்ன அந்த நிகழ்காலத்தில் நடந்துகிட்டு இருக்கிற அந்த மாற்றம், அந்த நிகழ்வுகள், அந்த வைப்ரேஷன், அந்த டைனமிசம், இதை யாரும் புரிஞ்சிக்கல.
ம்.
அண்ணாமலை அங்க சுற்றுப்பிரகாரம் வரும்போது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காரு. இந்த தாக்கம் முழுக்க முழுக்க டிடிவிக்கு சாதகமா அமையும்.
ம்.
அதுவுமே நான் அண்ணாமலையை தான் அதுக்கும் I will give credit to him.
ம். ஏன்னா அது வந்து ஒரு குரு சிஷ்யன் மோதல் மாதிரி சொல்றாங்க.
Annamalai
ஏன்னா தங்க தமிழ் செல்வன் அவர்கள் வந்து அத விட்டு பிரிஞ்சு வந்து ஆமா.
உருவாக்குனது டிடிவி தான், டிடிவி தான்.
ஆமா.
ஆமாம், அது டிடிவி ஏற்கனவே அங்கே எம்பியா வேற இருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
என்னதான் இருந்தாலும் அவங்க போட்டிகளுக்கு மத்தியில் அது கண் கண்டிப்பாக, ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு இருக்கும்போது அந்த அவங்களுக்குள்ள அந்த ஃபேமிலிகள், அந்த உறவுகள் எல்லாம் அந்த தொகுதி முழுவதும் விரிஞ்சு பறந்து இருக்கும்.
ஆமா. ஆமா. ம்.
இதுல பல்வேறு சிக்கல்கள் இருக்கும். அந்த சிக்கல்களை எல்லாம் தூக்கி வெளியே கொண்டு வர்றது அண்ணாமலை தான் கொண்டு வருவார். ஒரு நாள் அங்கே பிரச்சாரத்துக்கு போனாருன்னா போதும் டிடிவி தினகரனுக்கு.
சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.